விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தர்மபுரி மாவட்டத்தில் அறுநூறு அடி போர்வெல் ஆழத்துல இருந்து ஒரு seven point five H P solar water pump system அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கிட்டோம். கிரவுண்டில் வந்து தரையில் வந்து பேனலை வச்சு இந்த மோட்டரை ஆன் பண்ணி காமிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பேனல்லாம் ஸ்ட்ரக்சரில் மவுண்ட் பண்ணி வேலை முடிச்சு கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான பிளேஸை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல உயரமான அமைப்போட நம்ம அந்த இடத்த பயன்படுத்திக்கிற வகையில் நம்ம ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்துகிற வகையில் எங்களோட விவசாய இடத்துல சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த இடத்துல seven point five H P solar water pump ப்ராஜெக்டுக்காக இருபத்தி ரெண்டு பேனல் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். தர்மபுரி மாவட்டத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேச்சேரி டு பென்னகரம் போகக்கூடியதான ரோடு, சின்னம்பள்ளி அப்படின்றதான இடத்துல இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதம், எங்களோட மோட்டாருக்கு மூன்று வருட உத்தரவாதம், எங்களோட கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதம்ன்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்டை விவசாய இடத்துல கொடுக்குறோம். விவசாய இடத்துல இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லா விஷயமும் சேஃப்டி தரப்பில் இருக்கக்கூடிய அனைத்தையும் எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் நாங்கள் கவனம் செலுத்தி ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். போர் பாயிண்ட்டை விட்டு இந்த இடத்துல தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஆறுநூறு அடி டிஸ்டன்ஸில் லாங்கில் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டிக்கான ஒரு பெரிய சம்பு ஒன்று இருக்குது. அந்த சம்பில் போய் தண்ணி ஃபில்லப் ஆகிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இந்த சம்பில் ஃபில்லப் ஆகிறதான இந்த வாட்ரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிராவிட்டி அடிப்படையில் இங்கே இங்கே இருக்கிற ஒரு பத்து ஏக்கர் விவசாய நிலத்துக்கு தண்ணீர் கொண்டு போகிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இது தர்மபுரி மாவட்டத்தில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.